காரில் கிளாமர் போஸ் நடிகை ஸ்ரீலீலாவின் லேட்டஸ்ட் கிளிக்ஸ். தெலுங்கு சினிமாவில் தன்னுடைய பதினேழு வயதில் செத்திரம்பலா என்ற படத்தில் சேமி ரோலில் நடித்து கன்னட சினிமாவில் கிஸ் என்ற படத்தில் கதாநாயகியாக அறிமுகமாகியவர் நடிகை sreeleela. இப்படத்தினை தொடர்ந்து தெலுங்கு, கன்னட மொழிகளில் நடித்து வந்த sreeleela ஸ்கண்டா, பகவதி கேசரி, ஆதிகேசவா, குண்டூர் காரம் போன்ற படங்களில் நடித்து பிரபலமானார். நடனத்திற்கே பெயர் போன நடிகையாக இளம் வயதிலேயே மிகப்பெரிய வரவேற்பை பெற்று வரும் sreeleela சமீபத்தில் புஷ்பா டூ படத்தில் கிஸ் என்ற பாடலுக்கு குத்தாட்டம் போட்டிருக்கிறார். தற்போது ஒரு சில படங்களில் நடித்து வரும் sreeleela சிவகார்த்திகேயன், சுதா கொங்கரா கூட்டணியில் உருவாகவுள்ள எஸ் கே டுவெண்டி ஃபைவ் படத்தில் முக்கிய ரோலில் நடிக்க கமிட்டாகி இருக்கிறார். தற்போது காரில் கிளாமர் சேலையில் ரசிகர்களை தன் பக்கம் ஈர்க்கும்படியான போஸில் எடுத்த புகைப்படத்தை பகிர்ந்துள்ளார்.